Hi hello, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சாஃப்டான சிக்கன் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக ஸ்பைஸியாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதுக்கு என்ன ரீசன்றதை நான் அந்த வீடியோ பா பாருங்கள். எண்ணெய் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் சோம்பு தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா அந்த பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நல்லா வந்து எண்ணெயில் வதக்கி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு, மேக்ஸிமம் கல்லுப்பு யூஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். அது நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாமே வந்து பிங்க் சால்ட்டுன்னு சொல்கிறாங்க, அதை யூஸ் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பேசிக்காகவே தைராய்டு இல்லாமல் நம்ம பிங்க் சால்ட்டை யூஸ் பண்ணால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது, சோடியம்லாம் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா கொஞ்சம் வந்து நல்லா மெதுவாகணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மூணு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். நீங்கள் மிக்ஸ் பண்ணி இருந்தால் குழம்பு மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா சூப்பரான ஒரு கிரேவி கலர் வந்து நல்லா ரெட் கலரில் இருக்கும். பட் காரம் இருக்காது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லா வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட நான் சொன்ன அந்த சிக்கனோட சாஃப்ட்டுக்கிற வந்து சீக்ரெட் ரெசிபி வந்து தயிர் தாங்க. இது வந்து நல்லா தாராளமாக ஒரு நூறு கிராம் ஊற்றிக்கோங்க. கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஸ்பூன்ஸ் ஃபுல்லாக போட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி தயிர் போட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த தயிரோட இந்த புளிப்புத்தன்மைலாம் போய் நல்லா மசாலாவோட கலந்து எண்ணெய் பிரிஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி வரணும். நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் கேஜ் போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு அதை இந்த கிரேவியோடு போட்டுட்டு நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. எல்லா சிக்கன்லேயுமே வந்து இந்த மசாலா வந்து நல்லா கோட் ஆகணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது உப்பு காரம் அதோட இந்த வெங்காயம் தக்காளி அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு பைட் வைக்கும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம தயிர் வந்து போட்டு குக் பண்ணுறதால அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் அந்த சிக்கன். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கூட ஈஸியாக நம்ம கையிலே மசிச்சு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் சிக்கன் முழுகிற அளவுக்கு ஆல்ரெடி நம்ம சிக்கனில் தண்ணி விடும், இருந்தாலுமே ஒரு கிளாஸ் தண்ணி கொஞ்சம் சிக்கன் முழுகிற அளவுக்கு ஊற்றிட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து எடுத்திங்கன்னா சூப்பராக அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நம்மளோட சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். அதோட கொஞ்சம் கைப்பிடி அளவுக்கு ஃபுல்லாக கொத்தமல்லியை தூவி பெரட்டி கொடுத்து பாருங்கள். செம டேஸ்டான சாஃப்டான ஒரு சிக்கன் கிரேவி ரெடி. இது இடியாப்பம், தோசை, பரோட்டா, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சு டேஸ்ட் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.